ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். 11/11 பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக இந்த பிரபஞ்ச வசிய நாள் வர அன்னைக்கெல்லாம் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், நிறைய நீங்களும் பார்த்துட்ருப்பீங்க. இந்த பர்டிகுலர் டேஸ் வந்து வரும்போதெல்லாம் நம்ம ஏன் அதை ஒரு ஸ்பெஷல் டேவாக வந்து பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக நிறைய விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். நீங்கள் சாதாரணமாக ஒரு பஸ்ஸில் போகும்போதாகட்டும், ஒரு கேலண்டரில் பார்க்கும்போதாகட்டும், டைம் பார்க்கும்போதாகட்டும், இந்த மாதிரி ஏஞ்சல் எண்கள் வந்து உங்கள் கண்ணில் படுது அப்படின்னாலே நிறைய விஷயங்களை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உணர்த்த வராங்க. உணர்த்த வராங்க மீன்ஸ் என்னென்னா, உங்கள் ஆள் மனசில் ஏதாவது ஒரு திங்கிங் உங்களுக்கு இருந்திருக்கும், உங்களோட நிறைவேறாத ஆசைகள்னு அதை சொல்லலாம். அதாவது ஒரு வீடு வாங்கணும், எனக்கு வந்து இந்த போஸ்டிங்கில் போய் நான் உட்காந்து ஒரு நல்ல ஒரு ஷைன் பண்ணணும்லாம் ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு வந்து நான் இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது ஒரு கனவு மாதிரி, அது ஒரு மனசுக்குள்ளேயே அப்படியே தேங்கி கிடந்துகிட்டே இருக்கும். பட் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது. அந்த மாதிரி டைமிங்கில் இந்த மாதிரியான ஏஞ்சல் எண்கள் வந்து உங்கள் கண்ணில் படுது. இந்த 11 is 11, 11 அந்த 111 அந்த மாதிரி இப்படியெல்லாம் படுது அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படிங்கிறது உண்மை தாங்க. ஏன்னா ரீசன்ட் டேஸில் எனக்கு ஒரு பாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாங்க, நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா என்னன்னு தெரியாது, 999 தவிர மற்ற எல்லா ஏஞ்சல் எண்களும் என் கண்ணில் பட்டுட்டே இருக்குது. அதற்கான காரணங்கள் வந்துட்டு நிஜமும் ஆயிருக்கு. அதை நான் கண்டிப்பாக வீடியோவில் ஒரு நாள் நான் சொல்கிறேன். நான் அது மிகப்பெரிய ஒரு விஷயம். நான் நினச்சிட்டே இருந்த ஒரு விஷயத்துக்கு எனக்கு யூனிவர்ஸ் பதில் கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரியே எனக்கு இருந்துச்சு. அது வந்து எப்படின்னா எதேச்சியாக நடக்கிற மாதிரி இருக்கும். நம்மளாக அதை தேடி திருப்பி பார்க்காம சடனாக பார்க்கும்போது நம்ம கண்ணில் படும். சடனாக ஏதாவது பார்க்கும்போது என்ன இப்படி கண்ணில் பட்டுட்டே இருக்குது, 111, 222, 333, 444, 555ன்னு 999 தவிர மற்ற எல்லா ஏஞ்சல் எண்களும் கண்ணில் பட்டுட்டே இருக்குங்க. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு 3 வாட்டி 4 வாட்டியாச்சும் நான் பார்த்துருவேன். இது டெய்லியும் இந்த 6 மந்த்ஸாக எனக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் அப்போ வந்து நான் மனசில் நினச்சிக்கிறது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதுக்காக தான் இந்த யூனிவர்ஸும் வந்துட்டு நீ செய்கிற அந்த விஷயத்துக்கு சரியான டைம் இதுதான், இதை நீ தைரியமாக பண்ணலாம் அப்படிங்கிறக்கு ஒரு ஆன்சராக தான் வந்துட்டு அந்த ஏஞ்சல் எண்கள் நம்ம கண்ணில் பட்டுட்டே இருப்பாங்க. ஸோ நான் எப்போல்லாம் அந்த நம்பர் பார்க்குறேனோ அந்த டைம்லலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, கண்டிப்பாக நான் நினைக்கிற விஷயம் நடந்துருச்சு, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே அதை சொல்லுவேன். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சாதாரண ஒரு நேரமாக இதை வந்து பார்க்காதீங்க. சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைகிற மாதிரி தான் இந்த ஏஞ்சல் எண்களும் நமக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பண்ணும். நிறைய பேர் இந்த மேனிஃபெஸ்டேஷன் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு பலனை கொடுத்துருக்குங்கிறது அனுபவபூர்வமாக செஞ்சு பார்த்தவங்களுக்கு நல்லாவே இது தெரியும். அதனால் இது ஒரு சாதாரண ஒரு நாள், சாதாரண ஒரு டே தானே அப்படிங்கிற மாதிரி மனசில் வச்சுக்காதீங்க. கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறது பிரபஞ்ச வசிய நாளில் ட்ரை பண்ணுங்கள், டெஃபினட்டாக வந்து நடக்கும். இன்றைக்கி 11/11/2025 இந்த பிரபஞ்ச வசிய நாள் அப்படிங்கிறது 11/11 நமக்கு அந்த ஏஞ்சல் எண்ணோட சேர்ந்து வரனால நமக்கு ஒரு சூப்பரான நாள் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு டைம் இருக்குங்க. இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. 11:55 வரை உங்களுக்கு அந்த நாளோட பவர் வந்து உங்களுக்கு இருக்குது.
சரிங்களா? இன்றைக்கி ராத்திரி 11 மணிக்காகட்டும் அல்லது 11:11 ஆகட்டும். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது 12 மணி உங்களுக்கு க்ராஸ் ஆகிருக்கும். இல்லை இந்த நாள் முடியறதுக்குள்ளவாச்சு நான் சொல்கிற ஒரு வார்த்தையை மட்டும் ஜஸ்ட்டு சொல்லுங்கள். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. வார்த்தை மட்டும்தான். இதை நீங்கள் எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம், வாய் விட்டு சொல்கிறதாக இருந்தாலும் சொல்லலாம். அதுவும் இது என்னென்னா, நீங்கள் மெடிடேஷன் பண்ணுற பழக்கமெல்லாம் இருக்குன்னா அந்த மெடிடேஷன் பண்ணும்போது இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். அடிக்கடி கோவிலுக்கு போகிற பழக்கம் இருக்குன்னா டெய்லியும் கோவிலுக்கு போவேன், கோவிலுக்கு போனால் தான் நிம்மதின்னு நினைக்கிறவங்க கோவிலில் போய் உட்காந்து நீங்கள் பண்ணலாம். சாமி கும்பிட்ற பழக்கமே இல்லை, எனக்கு கேட்குறதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படி வேணாலும் இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ அந்த வார்த்தை என்னங்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஹர்ஷித மஹாரிகா ஹர். சரிங்களா? மறுபடியும் வேணாலும் சொல்கிறேன். ஹர்ஷித மஹாரிகா ஹர். ஜஸ்ட் இந்த ஒரே ஒரு லைன், இந்த ஒரே வார்த்தை தான். இந்த வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணணுன்னா சொன்னாலே போதும். நீங்கள் பூஜை பண்ண வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், எதுவுமே இதுக்கு தேவையில்லை. ஜஸ்ட் அந்த வார்த்தை மட்டும்தான். 11 நிமிஷம். இன்றைக்கி பிரபஞ்ச வசிய நாள் அப்படிங்கிறனால ராத்திரி 11:11க்கு அல்லது 11 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு 11 தடவை இந்த வார்த்தையை சொல்லலாம், அல்லது 11 நிமிஷம் இந்த வார்த்தையை சொல்லலாம், அல்லது 111 தடவை நீங்கள் எழுதலாம், அல்லது 111 தடவை நீங்கள் சொல்லலாம், இல்லை 1111 முறை கூட நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லலாம். நீங்கள் மனசார எந்த விஷயத்தை நினைக்கிறீங்களோ அது நடந்துருச்சுங்கிற சந்தோஷத்தை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டாலே அது கண்டிப்பாக வந்து நடக்குங்க. இது டெய்லி ஒரு ப்ராக்டிஸாக நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடி அந்த விஷயம் நடக்கிறது நிஜமாக உங்களுக்கு தெரியும். நிறைய விஷயங்களை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அனுபவபூர்வமாக எனக்கு ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இதில். ஏன்னா இது நம்ம என்னென்னா, நமக்கு நினைக்கிற விஷயம் வந்து நடக்கலைனாலுமே அது நடந்துருச்சுன்னா அந்த சந்தோஷம் நமக்கு எப்படி இருக்குன்னு அந்த நிஜமாக அந்த கனவோடையே நம்ம தூங்கும் போது அது டெய்லி டெய்லி நமக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ அந்த ப்ராக்டிஸ் என்ன பண்ணுன்னா அந்த விஷயத்தை அடையிறக்கான நிறைய வழிகளை வந்து நமக்கு தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கும். அந்த வழி எது நமக்கு ஒத்து வருதோ, நம்ம நிறைய வழிகளை காமிச்சாலும் எது நமக்கு ஒத்து வரும், எது நமக்கு கரெக்டாக செட் ஆகுன்ற ஒரே ஒரு க்ளூவை மட்டும் நம்ம கண்டிப்பாக எடுத்துட்டு அதை பிடிச்சி அப்படியே அந்த லைனில் போயிட்டே இருந்தோம்னா நம்ம நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக நடந்துருங்க. இது நிஜமாக நடந்துட்டுருக்கிற ஒரு விஷயம். நிறைய பேர்த்துக்கு இதில் அனுபவங்கள் இருக்கும். எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கனால தான் இதை நான் சொல்கிறேன். இதை நான் அனுபவபூர்வமாக இதெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறனால இதெல்லாம் சொல்கிறேன். இந்த வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் உங்கள் கனவுகள் நினைவாக இருக்கும் இதை நீங்கள் சொல்லலாம். எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். எமர்ஜென்சி சுச்சுவேஷன் சொல்கிறது ஒரு 20,000 ரூபா உடனே வேணும், எனக்கு ஒரு 2 மணி நேரத்தில் எனக்கு கிடைக்கணும், இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே ஒரு 20,000 ஒருத்தங்க கிட்ட கேட்டிருக்கேன், அவங்களே கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிலாம் நினச்சிட்டுனா கூட நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை மனசார நம்பிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னாலே போதும். நீங்கள் பிரபஞ்சவசிய நாள் எப்பெல்லாம் வருதோ அன்னைக்கு மட்டும்தான் இது யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. இன்றைக்கி அதோட பவர் இருக்கனால அந்த நாளுக்குரிய ஒரு பவர்னு இருக்கும் இல்லையா, அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக பயன்படுத்துங்கன்னு சொல்கிறேன். பட் சாதாரணமாகவே நீங்கள் அதாவது டைமிங் பார்த்துக்கோங்க. 11:11 வருதா கரெக்டாக அந்த டைமில் இந்த வார்த்தையை ஒரு 11 வர டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுங்க. ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் தேவைப்படும். டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடலாம் நீங்கள். அதே போல் 222 333 இந்த மாதிரி டைமிங் உங்கள் கண்ணில் படுது அப்படின்னாலே, இல்லை அந்த டைமிங்கை நீங்கள் கரெக்டாக கணக்கு வச்சு பார்த்துட்டு கூட கரெக்டாக இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லலாம். அந்த ஏஞ்சல் நேரத்தில் நீங்கள் சொல்லும் போது, பிரபஞ்ச வசிய நேரத்தில் நீங்கள் சொல்லும் போது, அந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் கண் எடுத்து அப்படியே பார்த்துட்டே இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன கேட்குறீங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருந்துட்டு நீங்கள் கேட்குற விஷயங்களுக்கு ஒரு ஆன்சரை உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் என்னென்னா, இந்த நேரத்தில் நம்ம பாசிட்டிவாக மட்டும்தான் யோசிக்கணும். நெகட்டிவாக யோசிக்காதீங்க. நெகட்டிவாக யோசிக்கும் போது இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. பாசிட்டிவாக யோசித்து இந்த வார்த்தையை பயன்படுத்துனீங்கன்னா அப்படியே நடக்குங்க. கோவிலில் போய் கூட இது ஏன் சொல்லலான்னு நான் சொன்னேன்னா, கோவிலில் பிரபஞ்ச ஆற்றல் ரொம்ப நிறைய நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. நார்மலாக இருக்க பவரை காட்டிலும் கோவிலில் இருக்க பவருங்கிறது பல மடங்கு அதீத ஒரு சக்தி வாய்ந்தது. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஈர்ப்புத்தன்மை, அதாவது அந்த கிரகங்களோட ஈர்ப்புத்தன்மைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி இடங்களில் உட்காந்து இந்த மாதிரி பவரான வார்த்தைகள்லாம் சொல்லும் போது இன்னும் நீங்கள் கேட்குற விஷயம் ஸ்பீடாக நடக்கும். சரிங்களா? அதனால தான் கோவிலுக்கு போனால் கூட நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு விஷயத்தை அடையணுன்னா நம்ம அதற்கான முயற்சிகளை பண்ணிகிட்டே இருக்கணும். கூடவே சின்ன சின்ன விஷயங்கள், ஆன்மீக ரீதியாக கடவுளோட சப்போர்ட் நமக்கு வேணும் இல்லையா? அதனால் அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம சேர்த்து பண்ணும்போது நிஜமாக நம்ம கேட்குற விஷயம் ரொம்ப சீக்கிரமாக வந்து நடந்துருங்க. அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, முக்கியமான நாள் முக்கியமான நேரமெல்லாம் வரும்போது எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. அந்த நாளில் எல்லாம் உங்கள் முயற்சிங்கிறத போட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக சடனாக நடந்துடும், சடனாக கிளிக் ஆகும். அது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கனால தான் முயற்சிகள் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கிறது. சரிங்களா? இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வார்த்தையை நிச்சயம் ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். அதுபோல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.